மலேசிய சிரம்பானில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளார் ஓம் சக்தி மன்றம் 23வது ஆண்டாக ஆடிப்பூர ஆன்மீக பால்குட பெருவிழாவை மிக விமர்சையாக இன்று நடத்தி முடித்தது. அம்மன்ற தலைவர் சக்தி கிருஷ்ணன் தலைமையில் இங்கு லாபு 10வது மைல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மன்ற தேசிய தலைவர் செந்தமிழ் செல்வர் ஓம் ஸ்பா தியாகராஜன் முன்னிலையில் ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சின் சிறப்பு வருகையோடு இப்பெருவிழா அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. மேலும் ஓம்ஸ் தியாகராஜன், சாக்கி சின் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோர் அம்பாளுக்கு பால் செலுத்தி தங்கள் பக்தியை நிறைவேற்றினர். 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் ஏந்தியவாறு சுமார் 1 கிலோமீட்டர் நடை பயணத்துடன் இங்கு ஆதிபராசக்தி நாகம்பாளுக்கு தங்கள் வேண்டுதல்களை முன்வைத்து தங்கள் கையாலேயே பால் அபிஷேகத்தை நிறைவேற்றினர். ஒருபுறம் சிறப்பு பூஜைகளும் மறுபுறம் தீபாராதனை பிரசாதமும் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதேவேளை பக்தர்களை மகிழ்விக்கும் வண்ணம் பஜனை கச்சேரியுடன் பக்தி பாடல்களும் இடம்பெறவே தொடர்ந்து கல்வியில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு வெகுமதிகளும் வசதி குறைந்த இந்திய குடும்பங்களுக்கு மன்றத்தின் தான தர்ம திட்டத்தின் வழி அத்தியாவசிய பொருள் உதவியோடு பக்தர்களுக்கு அதிர்ஷ்ட குழுக்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டன.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.